ஹலோ வீவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையாகவே சொல்லணும்னா இது சீரியஸ்லி அவங்க சொன்ன மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் தான். அதனால தான் அவங்க ப்ரமோ வரதுக்கு முன்னாடியே நான் இந்த எடிட்டை ரெடி பண்ணியிருந்தேன், எக்ஸ்பெக்ட் தி அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்ட்டு. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, விஜயோடைய அம்மா ஒருக்கா காமிச்சாங்க இல்லையா? என்ன இந்த ப்ரெக்னென்சி ட்ராக்குள்ளே ஒரு ஸ்பேஸ் இருக்குது இல்லையா? எப்படி சொன்னால் அடுத்த வளகாப்பு வரைக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அது வரைக்கும் ஒரு கதை கொண்டு வந்து தான் ஆகணும். இது மாதிரி விஜய் வீட்டுக்கு வந்ததுனால ஏதாச்சும் அந்த மாதிரி அவங்க அம்மா ரிலேட்டடாக, விஜயோட அப்பா ரிலேட்டடாக சம்திங் அங்கே பக்கம் ஏதாச்சும் ஒரு ஃப்ளாஷ்பேக் வருமோ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த சீரியல் பொறுத்தவரையிலும் மகாநதி ஓகேவா, அதாவது நிவின் சார்ந்தோ விஜய் சார்ந்தோ மேக்ஸிமம் இருக்காது, இவங்களுடைய சைடில் தான் இருக்கும். அதாவது சாரதா அண்ட் நதி ஃபேமிலி சார்ந்து தான் இந்த ஸ்டோரி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் இந்த பக்கம் சித்தி அப்படின்ட்டு நம்மளுடைய காவேரிக்கு அப்படியே ஒரு கேரக்டர். இதுக்கு பின்னாடி பசு இல்லை வேறு யாராச்சும் இருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஒரு இறந்தவர் அவருக்கு இன்னொரு லைஃப் இருக்குது, ஒய்ஃப் இருக்குது அப்படின்லாம் கதை கொண்டு வராமல் இப்படி தான் கொண்டு வருவாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் மேபி எடுக்கலாம். இப்போ காவேரிக்கும் அவங்களுடைய குழந்தைக்கும் அவங்க உங்களுடைய வாரிசு வச்சு எடுக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லையா? எனக்கு அதை பற்றி நல்லா தெரியலை. பட் இருந்தாலும் அந்த மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கலாம். பட் என்னதான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாலும் இதே நம்ம பாரதி கண்ணம்மாவில் பார்த்தது தான். எப்படி சொல்கிறதுனா ரிப்போர்ட்டை மாற்றி வைக்கிறது, ஒரு ட்விஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இது எல்லாமே பின்னாடி யாரோ பண்ணுற மாதிரி ஒரு ஹைடு, அதை வந்து மறைச்சே கொண்டு போகலாம். மேபி பசுவாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா பசுவுக்கு சரியான கோபம் இருக்குது அந்த இடத்த வாங்கும்போது இல்லையா? தன்னுடைய மகனை வச்சு அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து நம்ம விக்காவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் வெண்ணிலா மாதிரி அந்த மாதிரி இடைஞ்சூரோ குழந்தைக்கு ஏதாச்சும் அந்த மாதிரி இல்லாமல் இது ஒரு ஏதோ நமக்கு ரொம்ப ஒரு ப்ரெஷர் இல்லாமல் ஒரு அவங்க அப்பாவுக்கு இன்னொரு ஒய்ஃப் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவ்வளோ ப்ரெஷர் இருக்க மாதிரி எனக்கு தோணலை. ஆடியன்ஸோட மத்தியில் ஐயோ நாங்கள் ஷாக் ஆகிட்டோம் இப்படி கொண்டு வந்தீங்களேங்கிறது விஜய்க்கோ காவேரிக்கோ இடைஞ்சல் கொண்டு வந்தால் தான். இது வந்து நதி ஃபேமிலிக்கே அப்படிங்கும்போது அதை எதிர்த்து போராடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. ஸோ அதை சார்ந்து இது அதை முன்னாடியே நான் சொன்ன மாதிரி கண்டுபிடிப்பாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டுபிடிப்பாங்க. இன்னொன்று சொல்லணும்னா கொடைக்கானலில் இந்த விஷயம் தெரிஞ்சோடனே அவங்க வீட்டுக்கெலாம் வரல, ஒரு 5 நாள் ஸ்டே பண்ணி ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க. ஸோ அதை சார்ந்து ஒரு 5 நாள் ட்ராக்கும் இருக்கும். ஸோ இதுக்கு பின்னாடி போலீஸ் வரலாம், இவங்க தான் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணலாம். இது ரிலேட்டடான பிரச்சனை இருக்கலாம். இந்த 5 நாளுக்குள்ளே இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வராங்களா இல்லை கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறதான். மீண்டும் சொல்கிறது என்னென்னா, இந்த ப்ரெக்னென்சி டைமில் ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு அதிகமாக, அதாவது என்ன சொல்கிறதுனா அவங்க வெளியில் போகிறது அங்கே இது அப்படின்னு இல்லாமல் இந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் இது மாதிரியான ட்ராக் கொண்டு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் வளைகாப்பு இந்த மாதிரியான விஷயம் வரும்போது ஸ்மூத் ஆகிடும். ஸோ கம்ருதீன் அங்கே பிக் பாஸில் இருக்கனால அவர் வர வரைக்கும் இந்த மாதிரியான காட்சிகள் இருக்கனால அவருக்கும் ப்ளஸ் தான் மீண்டும் இந்த சீரியலில் கம்பேக் ஆகிறதுக்கு. ஸோ அவரோட ரீப்ளேஸ்மெண்ட் மேபி இருக்குமோ அப்படின்னு நானும் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஷுவராக இல்லை போல், அதுவும் இந்த இடத்துல புரியுது. ஸோ ஒரு பெரிய ட்ராக் இருக்குது. 5 நாள் கொடைக்கானலில் ஷூட் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த சித்தி கேரக்டருக்கு முடிவு கட்டுவாங்களா இல்லையா, அப்புறம் இதுக்கு பின்னாடி பசு இருக்காரா இல்லையா, அதை பற்றி ஹைட் பண்ணியே கொண்டு போகிறது அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ பிரணவ் தூங்கிட்டான். அதனால் இப்போ அடுத்தடுத்து கொஞ்சம் வீடியோஸ் போடுவேன். ஸோ 0%லையும் பாருங்கள், 0 பாயிண்ட் லக்ஷ்மிலையும் பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்க. முக்கியமான வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து வருது. ஓகேவா? ஸ்டேடியம்.